செல்போன் தொலைஞ்சு போனா உடனே நீங்க செய்ய வேண்டிய 3 விஷயங்கள் இதுதான். நடக்கும்போது ஸ்மார்ட் போன் பறிக்கப்படுகிறது என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? இது உங்களுக்கு நடந்தால் என்ன செய்வீர்கள்? யாராவது பின்னால் வந்து உங்கள் மொபைலை திருடினால் நீங்கள் 3 முக்கியமான விஷயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் சாலையில் நடந்து செல்லும் போது பின்னால் யாராவது வந்து உங்கள் போனை எப்போது பறிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எப்போதாவது உங்களுக்கு தெரிந்த ஒருவருக்கு அல்லது உங்களுக்கு இது போன்ற சம்பவம் நடந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? போன் திருட்டு போனவுடனே முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எஃப்ஐஆர் போடணும்னு எல்லாருக்கும் தெரியும் என்றும் சொல்வீர்கள். இதில் என்ன புதுமை? நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதும் சரிதான். ஆனால் காவல் நிலையத்திற்கு செல்வதற்கு முன் சில முக்கியமான வேலைகளை நீங்கள் முடிக்க வேண்டும். உங்கள் போன் திருடப்பட்ட உடனேயே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் மொபைல் எண்ணை வைத்திருக்கிறாரோ அந்த வாடிக்கையாளர் சேவையை உடனடியாக அழைக்க வேண்டும். உங்கள் தொலைபேசி திருடப்பட்டால் அதே நிறுவனத்தின் எண்ணை கொண்ட வேறு ஒருவரிடம் தொலைபேசியை கேளுங்கள். உதாரணமாக, உங்கள் போனில் ரிலையன்ஸ் ஜியோ எண் இருந்தால் யாரிடமாவது ஜியோ எண் இருக்கிறதா என்று சுற்றி பாருங்கள். அவர்களின் தொலைபேசியை எடுத்து உடனடியாக வாடிக்கையாளர் சேவைக்கு அழைக்கவும். பின்னர் உங்கள் 10 இலக்க மொபைல் எண்ணை அவர்களிடம் கூறி, உங்கள் மொபைல் எண்ணை நீங்கள் தடுக்க விரும்புகிறீர்கள் என்று கூறவும். வாடிக்கையாளர் பராமரிப்பு நபர் உங்களிடம் சில முக்கியமான கேள்விகளை கேட்பார். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்தவுடன் உங்கள் எண் தடுக்கப்படும். எண்ணை தடுப்பதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், திருடனால் உங்கள் சிம்மை தவறாக பயன்படுத்த முடியாது. முதலில் மொபைல் எண்ணை பிளாக் செய்ய வேண்டும். இந்த பணியை முடித்த பிறகு அருகிலுள்ள காவல் நிலையத்திற்குச் சென்று உங்களுக்கு நடந்த சம்பவத்தை பற்றி தெரிவிக்கவும். உங்கள் புகாரை கேட்ட பிறகு காவல்துறை அதிகாரி உங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்வார். எஃப்ஐஆரின் நகலை உங்களுடன் வைத்திருக்க வேண்டும். அதை எப்போதும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இந்த அறிக்கையில் உங்கள் மொபைல் போனின் மாடல் எண், IMEI எண், உங்கள் தொலைபேசி எந்த நிறத்தில் இருந்தது போன்ற முக்கியமான தகவல்கள் எழுதப்படும். IMEI எண்ணை தடுக்க வேண்டும். நீங்கள் எண்ணை தடுக்கும்போது அதன் பிறகு தொலைபேசி ஒரு பெட்டியாகவே இருக்கும். ஏனென்றால் IMEI எண் பிளாக் செய்யப்பட்டவுடன் உங்கள் போனில் வேறு எந்த நிறுவனத்தின் சிம் வேலை செய்யாது.
இப்போது IMEI எண்ணை எவ்வாறு தடுப்பது என்ற கேள்வி எழுகிறது. இதற்காக நீங்கள் அதிகம் செய்ய வேண்டியதில்லை. இந்திய அரசு பொது மக்களின் வசதிக்காக ஒரு இணையதளத்தை தயார் செய்துள்ளது. இதன் மூலம் நீங்கள் இந்த வேலையை மிக எளிதாக செய்யலாம். IMEI எண்ணை தடுக்க நீங்கள் https://www.car.gov.in/some/index.jsp க்குச் செல்ல வேண்டும். இந்த இணையதளத்தை பார்வையிட்ட பிறகு தளத்தின் முகப்பு பக்கத்தின் இடது பக்கத்தில் பிளாக் ஸ்டோலன் லாஸ்ட் மொபைல் ஆப்ஷனை காண்பீர்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் செய்வதன் மூலம் ஒரு புதிய பக்கம் திறக்கும். அதில் திருடப்பட்ட தொலைபேசியை தடுப்பதற்கான கோரிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கிறீர்கள் என்று தெரிவிக்கப்படும். இந்த பக்கத்தில் உங்களிடமிருந்து சில முக்கியமான தகவல்கள் கேட்கப்படும். முதலில் போன் தகவல்கள் கேட்கப்படும். அதன் பின் கீழே உங்கள் போன் எங்கு திருடப்பட்டது, எந்த மாநிலத்தில் திருடப்பட்டது போன்ற தகவல்களை கொடுக்க வேண்டும். இதற்கு பிறகு உங்களின் சில தனிப்பட்ட தகவல்களையும் கொடுக்க வேண்டும். பக்கத்தில் கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் பூர்த்தி செய்த பிறகு நீங்கள் டிக்ளரேஷன் மீது டிக் செய்ய வேண்டும். பின்னர் அங்கே கீழே காட்டப்பட்டுள்ள சமர்ப்பி பொத்தானை அழுத்தவும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் போன் பிளாக் செய்யப்படும்.